பவானி சங்கமேஸ்வரர் பற்றி உரையாற்றியவர் பெங்களூரிலிருந்து பிரகநாயகி சத்யநாராயணன். அடுத்தபடியாக நாகராஜன் உரையாற்றியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து நமக்கு இன்று சிறப்பு நிகழ்ச்சியாக பேட்டி காணுவதற்காக மலேசியாவிலிருந்து திருமதி குருவாயூர் துரை அவர்கள் வந்திருக்கிறார். முதலில் நாகராஜன் உரையை கேட்போம். அதைத் தொடர்ந்து அவரது பேட்டி இடம்பெறும். இதோ பெங்களூரிலிருந்து நாகராஜன் தெய்வ புலவர் கம்பன் பற்றி உரையாற்றுகிறார்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, திரு கல்யாண்ஜி அவர்களே, திரு லண்டன் சுவாமிநாதன் அவர்களே, வணக்கம், நமஸ்காரம். தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை தந்த கவிச்சக்கரவர்த்தி கம்பரை பற்றி இன்று சற்று சிந்திப்போம். புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று மகாகவி பாரதியாரால் போற்றி புகழப்பட்ட கவிச்சக்கரவர்த்தியை பற்றி வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை எனலாம். சோழ நாட்டு காவிரி தென்கரையில் உள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள குத்தாலம் அருகே இரண்டு மைல் தொலைவில் உள்ள தேர் அழுந்தூர் அல்லது திருவழுந்தூர் என்னும் திருத்தலத்தில் கம்பர் அவதரித்தார். கம்பன் பிறந்த ஊர் காவேரி தங்கும் ஊர், கும்பமுனி சாபம் குலைத்த ஊர், செம்பதும தாதகத்து நான்முகனும் தாதையும் தேடிக்கானா ஓதகத்தார் வாழும் அழுந்தூர் என்று தமிழ் நாவலர் சரிதை பெருமையோடு திருவழுந்தூரை பற்றி விவரிக்கிறது. இவரை ஆதரித்தவர் திருவெண்ணை நல்லூரிலே வாழ்ந்த பெரும் வள்ளலான சடையப்ப வள்ளல் என்பார். சேர சோழ பாண்டியர் ஆகிய தமிழ்வேந்தர் மூவரும் ஒருவருக்கொருவர் போர் புரிந்து வந்த காலத்திலும் அவர்கள் மூவரையும் தன் இல்லத்திற்கு ஒருங்கே அழைத்து விருந்து வைத்த பெருமையை கொண்டவர் சடையப்ப வள்ளல் ஆவார். இவர் வாழ்ந்த காலத்திலேயே குலோத்துங்கன் சோழ நாட்டை ஆண்டு வந்தான். அவரது அவையை ஒட்டக்கூத்தர் என்னும் பெரும் புலவர் அலங்கரித்தார். இதே காலத்திலே நளவெண்பா இயற்றிய புகழேந்தி புலவரும் வாழ்ந்து வந்தார். இந்த வரலாற்று செய்திகள் மூலம் கம்பர் வாழ்ந்த காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு என்பது அறியப்படுகிறது. சிறு வயதிலிருந்தே ராமன்பால் பெரிதும் ஈர்ப்பு கொண்டிருந்த கம்பன் வால்மீகியின் ராமாயணத்தை முற்றிலுமாக படித்து உணர்ந்தான். தமிழ் மற்றும் வடமொழியில் வல்லவனாக இருந்ததாலும் திருவருள் பெற்றமையாலும் இராமாயணத்தை பாடுவது என்று உறுதி கொண்ட அவன் அற்புதமான ராமாயணத்தை தமிழிலே இயற்றி தமிழுக்கு ஏற்றமும் பெருமையையும் அளித்தான். வாங்க அரும் பாதம் நான்கும் வகுத்த வான்மீகி என்பான். வாங்க அரும் பாதம் நான்கும் வகுத்த வான்மீகி என்பான் தீங்கவி செவிகளார தேவரும் பருகச் செய்தான். ஆங்கு அவன் புகழ்ந்த நாட்டை அன்பனும் நரமும் மாந்தி முங்கையான் பேசலுற்றான் என்ன யான் மொழியிலுற்றேன் என்பது கம்பனின் திருவாக்கு. வால்மீகியில் ஊறி திளைத்த கம்பன் அவரது நான்கு பாதங்களுண்ட ஒரு ஸ்லோகத்தில் ஒன்றில் கூட ஒரு பாதத்தை கூட மாற்ற முடியாது என்று அறுதியிட்டு உறுதி கூறுகிறான். அதை பருகி பருகி உளங்கழித்த அவன் அன்பு என்னும் தேனை குடித்து ஒரு ஊமை உளர்வதைப் போல உளறலானேன் என்று அவையடக்கமாக கூறுகின்றான். நடையில் நின்று உயர் நாயகன் தோற்றத்தின் இடை நிகழ்ந்த ராமாவதார பேர் தொடை நிரம்பிய தோமரு மாக்கதை சடையின் வெண்ணை நல்லூர் தந்ததே.
தடையன் வெண்ணெய் நெய்ய நல்லூர் வைன் தந்ததே என்ற கம்பராமாயண பாயிரச் செய்யுள் மூலமாக இக்காவியத்தை ஏற்ற ஆக்கமும் ஊக்கமும் அளித்தவர் சடையப்ப வள்ளலே என்பது தெரிய வருகிறது. உத்தரகாண்டம் தவிர ஏனைய ஆறு காண்டங்களை கம்பராமாயணம் கொண்டுள்ளது. இதில் பதி நூற்றி பதினாறு படலங்கள் உள்ளன. பாடல்கள் பத்தாயிரத்தி ஐநூறு முதல் பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது அல்லது சில சுவடுகளிலே பத்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு வரை உள்ளன. இவற்றின் அருமையையும் பெருமையையும் முற்றிலுமாக உரைத்தவரும் யாரும் இல்லை, உணர்ந்தவரும் இதுவரை யாரும் இல்லை. அவ்வளவு அற்புதமான சொற்களை மற்றும் பொருள் சுவை கொண்ட சொற்சுவை மற்றும் பொருள் சுவை கொண்ட பாடல்கள் இவை. கம்பனின் எல்லையற்ற தன்மையை விளக்கமாக கூற விரும்பிய மகாகவி பாரதியார் தமிழச்சாதி என்ற பாடலிலே எல்லையொன்றின்மை எனும் பொருள் அதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சியை கருதியும் என்று குறிப்பிட்டு கம்பனின் இன்ஃபினிட்டி தன்மையை கூறுகிறார். கம்பனை அணு அணுவாக சொல் சொல்லாக சுவைத்து ரசிக்கும் கவிஞர் கே என் சிவராஜபிள்ளை தனது அனுபவத்தை இப்படி கூறுகிறார். சொல்கொண்டார் சொல்லே கண்டார், சொல்லினில் ஜொலிக்கும் ஞான எல்கண்டார் எல்லே கண்டார், எல்லென்றால் ஒளி, எல்கண்டார் எல்லே கண்டார், இனிமையோடு இகலம் சந்த மல்கண்டார் மல்லே கண்டார், மகிழ் கவி துறையை போய வல்கண்ட புலவர் யார் இவ்வரிகவி முடிய கண்டார், யார் இந்த வரகவியை முடிய கண்டார், யார் வரை முற்றிலுமாக உணர்ந்தார், யாருமே இல்லை. சொல்வளம் பெரிதன் கோயான் சொல்லினுள் துளுமும் ஞான நல்வளம் பெரிதன் கோயான், நவையறு மணிகள் வீசும் வில்வளம் பெரிதன் கோயான், வேங்கி வீம் விழுமை தன்கோ பல்வளம் சேர்ந்து பண்ணாம் பரிமளம் என்ற பாடல் என்று அவன் கம்பராமாயணத்தை பற்றி சிவராஜபிள்ளை சிறப்பித்து கூறுகின்றார். கம்பனது சமய கொள்கை சிவ விஷ்ணு வேதத்தை தாண்டிய அற்புதமான கொள்கை என்பதை அவன் கிட்கிந்தா காண்டத்திலே நாடவிட்ட படத்திலே நிலைநிறுத்துகின்றான். அரணதிகன் உலகளந்த அரி அதிகன் என்று உரைக்கும் அறிவிலோர்க்கு, அதான் முட்டாள்களுக்கு அறிவிலோர்க்கு பரகதி சென்றடைய சென்று அடைய அரிய பரிசே போல் புலகரிய பண்பிற்றாமால் சுரநதியின் அயலது வன்றோய் குடுமி சுடர்த்துகையே சொல்வார்க்கெல்லாம் வானதிகம் தருந்தகை அருந்ததியாம் நெடுமலை வணங்கியப்பால் என்பது கம்பனினே வாக்கு. அருந்ததி என்னும் மலையை வர்ணிக்க வந்த குறிப்பிட வந்த கம்பன் சிவன் பெரியவன் விஷ்ணு பெரியவன் என்று சண்டை போடுகின்ற அறிவிலோர்க்கு முட்டாள்களுக்கு பரகதி முக்தி பேறு அடையவே முடியாது என்று அறுதியிட்டு உறுதி கூறுகின்றான். கம்பனின் சொல்நயமும் நாடகபாணியில் ஒவ்வொரு காட்சியையும் அவன் சித்தரிப்பும் நம்மை பிரமிக்க வைக்கும். கோசல நாட்டை வர்ணிக்கும் போது நம்மை அவன் திடுக்கிட வைக்கின்றான். எப்படி? அங்கு வன்மை இல்லை, அதாவது வளமே இல்லை, திண்மை இல்லை, வலிமை இல்லை, உண்மை இல்லை, யாருமே உண்மை சொல்ல மாட்டாங்க, உண்மை இல்லை. ஏன் என்று காரணத்தை அவன் விவரிக்கும் போது நாம் களிப்படைகின்றோம். வன்மை இல்லை, ஓர் வறுமை இல்லையா இல்லையா? அங்கு வறுமை இருந்தால் தானே வளங்கிறது வார்த்தை வரும். திண்மை இல்லை நேர் சரி, யாராவது எதிர்த்து வந்தால் தானே வலிமைன்னு சொல்ல முடியும். உண்மை இல்லை ஓர் பொய் விரையாரமா, யாருமே பொய் சொல்லல, அப்போ உண்மைங்கிற வார்த்தை இங்கே இல்லை. உண்மை இல்லை பல் கேள்வி முறா, எல்லாரும் அறிஞர்கள், அதனால அறிவுடைமைங்கிறது சொல்ல முடியாது. இப்படி ஒரு வர்ணனையை எந்த இலக்கியத்திலுமே காண முடியாது. எல்லோரும் எல்லா பெருஞ்செல்வமும் இதழாலே எல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை மாதோ என்று சுருக்கமாக சொல்லி நம்மை வியக்க வைக்கிறான், பிரமிக்க வைக்கின்றான். கம்பன் சீதையை அறிமுகப்படுத்தும் அறிமுக கவிதை இது. பொன்னின் ஜோதி போதினின் நாட்டம் பொலிவே போல் தென்னுற்றீஞ்சுவை செஞ்சவர் கவியின்பம் கனியும் மாட துப்பரின் மாடே களி பேரோடு அன்னம் மாடு முன் த துறை கண்டார் அயல் நின்றார் என்று மிதிலை காட்சி படத்திலே கம்பன் கூறுகின்றான். தனது காவிய நாயகியை அறிமுகப்படுத்தும் கம்பன் செம் சொல் கவி இன்பம் போல கவிதை இருக்க வேண்டும் என்று சொல்வதை இங்கேயே தானே கையாண்டு காண்பிக்கின்றான். தங்கத்தின் ஜோதி என மின்னும் தகதகப்பு, மலர் தரும் சுகந்த மனம், வண்டுகள் உண்ணும் தேனி இனிமையான சுவை, கவிஞர்களுக்கும் கவிதையிலே தரப்படும் செம் சொல் கவி இன்பம், இவை அனைத்தும் சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ஒளி, நாற்றம், சுவை, ஓசை இந்த நான்கு புலன் இன்பத்தையும் உதாரணம் காட்டிவிட்டான் கம்பன். தங்க ஒளி, மலர் வாசம், தேனின் சுவை, இனிதே கவிதையின் ஓசை, கண்ணுக்கு ஒளி, நாசிக்கு வாசம், வாய்க்கு சுவை, காதுக்கு ஓசை என நான்கு புலன் இன்பத்தையும் கூறியவன் ஊட்டின்பத்தை மறைமுகமாக அறிய வைக்கின்றான். உருக்கமான ஒரு இடத்தை அவன் கூறுவதை பார்ப்போம். அவன் தனது கவிதா வரிகளிலேயே காண்பிக்கின்றான். இப்படி கண்ணே வேண்டும் எனினும் ஈய கடவேனென் உள்ளேர் ஆவினும் வேண்டினும் என்றே உணர்ந்தன்றோ பெண்ணே வன்மை கேகையின்மானே பெறுவாயேல் மண்ணே கொள்ளி மற்ற இதொன்றும் மற என்றான். தசரதன் கூறுகின்ற வார்த்தை கெஞ்சுகின்ற சந்தத்திலே ராமனை காட்டுக்கு அனுப்பாதே என்று சொல்லக்கூட முடியாமல் மற்றைய வரத்தை அதை மட்டும் வர என்கின்றான் தசரதன். ஆங்காங்கே நகைச்சுவையையும் அவன் தருவதற்கு தவறவில்லை. எடுத்துக்காட்டாக அருமன் ராவணனிடம் வாலியை பற்றி கூற கூறியதை பார்க்கலாம். வாலி தன் வாலில் ராவணனை சுற்றி சுழற்றி கொண்டு போனான். ஆகவே ராவணனுக்கு வாலியின் வால் மீது அதிகமான பயம். இது அனுமனுக்கு தெரியும். ஆகவே ராவணனிடம் வாலியை பற்றி அவன் கூறும்போது அஞ்சலை அறக்க பயப்படாத, பார்விட்டு அந்தரமடைந்தான் என்றே வெஞ்சின வாலி அவன் மேலே போயிட்டான், மீளான் திரும்ப வரமாட்டான், வாலும் போய் விழுந்ததென்றே அவன் வாலும் போயிடுச்சு, கவலைப்படாத என்கின்றான். வாலி போய்விட்டான் விழமாட்டான், அவன் வாலும் போய்விட்டது, பயப்படாதே என்று ராவணனை கிண்டல் செய்கின்றான் அனுமன். இலங்கனியின் பெருமையை சொல்ல வந்த கம்பன் இந்திரஜித்தின் மாளிகையை பற்றி காவலை பற்றி சொல்கின்றான். அந்த வீரர்கள் காவல் காத்த லட்சணத்தை அவன் சொல்லும்போது நகைச்சுவையும் தகவல்கிறது. இலங்கையின் அளப்பற்ற வீர பராக்கிரம காவலும் புரிகிறது. ஏதி ஏந்திய தடக்கையர் பிறை எயிரி இலங்க மூதுரை பெருங்கதைகளும் பிதிர்களும் மொழிவார். பிதிர்னா பசில் புதிர் பிதிர்களும் மொழிவார். ஓதிலாயிரம் ஆயிரம் உடல்வழி அரக்கர் காது வெஞ்சின களியினர் காவலை கடந்தான். வாழ் முதிய ஆதங்கங்களை கொண்ட பெரிய கைகளில் உடையவர்கள், பிறைச்சந்திரன் போன்ற வக்கரமான பற்கள் வெளியே விளங்க இருப்பவர்கள், அதாவது சிரித்தவாறு புன்முகத்துடன் இருப்பவர்கள், பழமொழிகளுடன் பெரிய பெரிய சரித்திரங்களையும் விடுகதைகளையும் சொல்லி காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். இந்திரஜித்தின் வீட்டை காவலர்கள் காத்த லட்சணம் இதுதான். கம்பன் கையாண்ட வண்ணங்கள் தொண்ணூத்தி ஆறு. பத்தாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்களிலே அவன் சுமார் நாற்பத்தி மூன்று வகையான விருத்த விருத்த வகைகளை கையாள்கின்றான். கம்பனில் திளைத்து குளிக்கும் கவியான கே என் சிவராஜபிள்ளை கவி இலக்கணமாக சுட்டி காட்டுவது ஏழு பண்புகளை: மாதுரியம், தெளிவு, வளம், பாவிகம் அதாவது ஐடியலைசேஷன், அணி, இசை, தொனிப்பொருள் ஆகிய அந்த ஏழையும் கம்பன் தன் காவியத்தில் எப்படி கட்டி காத்து பரிமளிக்க வைத்தான் என்பதை கம்ப ராமாயண கௌஸ்துவ மணிமாலை என்ற தனது நூலிலே முப்பத்தாறு பாக்களிலே விளக்குகின்றார்.
கம்பனது கவிதைகளில் தமிழ் யாப்பிலக்கணம் விவரிக்கும் நூற்றி இருபது அணிகளையும் காணலாம். எடுத்துக்காட்டாக ஒரே ஒரு யமகப் பாடலை மட்டும் இங்கு பார்ப்போம். சுந்தரகாண்டத்திலே ஊர்தேடு படலத்திலே அடுத்தடுத்து நான்கு யமகப் பாடல்கள் உள்ளன. அவற்றிலே ஒன்று இது. அஞ்சு வனத்தின் ஆடை உடுத்தல் அறவெல்லாம் அஞ்சு வனத்தின் வேகத்தால் அருளால் அஞ்சு வனத்தின் முத்தரியத்தால் யாகும் அஞ்சு வனத்தின் முத்தொழியாலும் தனி கொண்டாள். இலங்காதேவியின் தோற்றத்தை கம்பன் இந்த பாடத்திலே வர்ணிக்கிறான். பாடலின் பொருள் இதுதான். அஞ்சு வனத்தின் ஆடை உடுத்தால், அஞ்சு என்றால் ஐந்து, வெண்மை செம்மை கருமை செம்மை பசுமையாக ஐந்து நிறங்கள் கொண்ட ஆடையை உடுத்தியிருந்தால், அறவலாம் அஞ்சு உவனத்தின் வேகம் முத்தால், அறவெல்லாம் பாம்புகளெல்லாம் கண்டு பயப்படும் கருணை போன்ற கடும் வேகம் கொண்டவள் அவள். அருளுள்ளால் இரக்கம் என்பதே சற்றும் இல்லாதவள். அம் சுவனத்தின் உத்தரயத்தால் அழகிய பொன்னாலான மேலாடையை உடையவள். அலையார் அம் சூவள், அதாவது அலை புரிந்த கடலில் அழகான ஒளி புரிந்திய நத்தின் முத்து ஒளிர் ஆரத்தை அணிகொண்டாள். சங்கி நின்று பிறந்த முத்துக்கள் ஒளி வீசும் மாணிக்க மாலையாக அணிகலனை தரித்திருந்தார். இது இலங்காதேவியின் வர்ணனை. எப்படி இருக்கிறது பாருங்கள். யமகப்பாடல் இது. ராவணனின் பெருமை, ராமராவண யுத்தம், வாலிவதம், அனுமனின் சொல்நயம், பரதனின் மாண்பு, லட்சுமணனின் சேவை, குகனின் நட்பு என இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து வை அவனது கவிநாயத்தை சொல்லப்போனால் நாலாயிரமும் போதாது, நா ஆயிரமும் போதாது. கம்பன் திருவரங்கத்திலே தன் கவிதையை அரங்கேற்ற விரும்பினான். ஆனால் அங்குள்ளவர்கள் தில்லை தீட்சிதர்கள் ஒப்புக்கொண்டால் இங்கு அரங்கேற்றம் செய்யலாம் என்றனர். தில்லை சென்ற கம்பன் அங்குள்ள மூவாயிரம் தீட்சிதர்களையும் எப்படி ஒருங்கே கூட்டுவது என்று திகைத்தான். ஆனால் அங்கு ஒரு குழந்தை இறக்க இறக்கவே மூவாயிரம் தீட்சிதர்களும் அங்கு ஒருங்கே கூடினர். நாகபாச படலத்தை கம்பன் பாட இறந்த குழந்தை உயிர் பிழைத்தது. ராமாயணத்தின் உடனே திருவரங்கத்தில் அரங்க அரங்கேற்றம் செய்ய அனுமதியும் அவனுக்கு கிடைத்தது. அரங்கேற்றமும் தடையின்றி நிகழ்ந்தது. கம்பனின் வாழ்வில் ஏராளமான சுவையான நிகழ்ச்சிகள் உண்டு. இவற்றை பல தனி பாடல்கள் விளக்குகின்றன. சடகோப அந்தாதி, ஏழு எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, மும்மணி கோவை உள்ளிட்ட பல நூல்களையும் கம்பன் படைத்துள்ளான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மமும் பாவமும் சேர்ந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் மீண்டித் தீருமே, இம்மே ராம என்ற இரண்டு எழுத்தினால் என இவ்வாறு ராமநாமத்தின் சிறப்பை கம்பன் கூறுகின்றான். ராமநாமத்தை துதிப்போம், அதன் பெருமையை உணர்த்தும் கம்பனை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி பெங்களூர் நாகராஜன். நேயர்களே, நீங்கள் கேட்டு